வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு டூ வே ஸ்பீக்கரை நம்ம எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு ஊஃபர் ஒன்று, ஒரு ட்வீட்டர் ஒன்று எடுத்திருக்கேன். அதான் டூ வே. இப்போ இதுக்கு எப்படி கனெக்ஷன் கொடுக்குறதுனா, இந்த ஊஃபரை பொறுத்தளவுக்கு நம்ம டைரெக்டாக நம்ம ஆம்பிளிஃபயர்லேருந்து கனெக்ஷன் கொடுத்துடலாம். ட்வீட்டருக்கு மட்டும் ஒரு கெப்பாசிட்டர் ரெசிஸ்டர் போட்டு நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆம்பிளிஃபயர்லேருந்து ஸ்பீக்கர் அவுட் எடுப்போம்ல, அந்த வயர் தான் இது. இதை வந்து நம்ம இந்த ஸ்பீக்கரில் ஃபஸ்ட்டு ப்ளஸ் மைனஸ் எதுன்னு பார்த்துக்கணும். இப்போ இந்த ஸ்பீக்கர் பொறுத்தளவுக்கு இது ப்ளஸ்ஸு, இது மைனஸு. நான் ஸ்டார்டிங் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஸ்பீக்கர் வயரை பொறுத்தளவுக்கு இந்த கருப்பு கோடு போட்டிருந்தால் அது மைனஸு, ப்ளைனாக இருக்கிறது ப்ளஸ்ஸு. சில வயரில் பார்த்திங்கன்னா வெள்ளை கோடு போட்டிருக்கோம், இன்னொன்று வந்து ப்ளைனாக இருக்கும். இப்போ கருப்பு கோடு போட்டிருந்தால் அந்த வயர் வந்து நம்ம மைனஸில் கொடுக்கணும், வெள்ளை கோடு போட்டிருந்தால் அது ப்ளஸில் கொடுக்கணும். இப்போ இது கருப்பு கோடு போட்டிருக்கு, அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு மைனஸில் கொடுத்துக்கலாம். இப்போ மைனஸில் கொடுத்துருக்கேன். அடுத்து ஒரு வயரை ப்ளஸில் கொடுத்துடலாம். இப்போ மைனஸு ப்ளஸில் கொடுத்தாச்சு. இப்போ இதில் டூட்டருக்கு கனெக்ஷன் பண்ணணும். இப்போ இந்த டூட்டரை பொறுத்தளவுக்கு இந்த ரைட் சைடு ப்ளஸ்ஸு, இது மைனஸு. இதுக்கு வந்து நம்ம ஒரு கெப்பாசிட்டி ஆட் பண்ண சொல்லியிருப்போம். இதை பழைய வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த 1 MMT 63 volt சொல்லியிருப்பேன். இந்த கெப்பாசிட்டி கிடச்சுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது சப்போஸ் இது கிடைக்கல அப்படின்னா இன்னொரு மெத்தட் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பிஎஃப் நம்ம யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா 105K PF. இது வந்து 250 வோல்ட்டு. இந்த பிஎஃப் நம்ம இப்போ இந்த 1 MMT நான் பொலாரிட்டி கெப்பாசிட்டிக்கு பதிலாக இந்த 105 பிஎஃப்ங்கிற பாலிஸ்டர் கெப்பாசிட்டி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு ஹெவியான வாட்ஸ் உள்ள ஆடியோ போர்டுக்கு யூஸ் பண்ணுறோம். உதாரணத்துக்கு ஒரு எஸ்டிகே இல்லை டிரான்சிட் டைப் இந்த மாதிரி வாட்ஸ் கூட உள்ள ஆடியோ போர்டுக்கு யூஸ் பண்ணுறாப்புல இருந்தால் இந்த கெப்பாசிட்டியோட ஒரு ரெசிஸ்டர் ஒன்று ஜாயின் பண்ணணும். அந்த ரெசிஸ்டர் வேல்யூ பார்த்திங்கன்னா 15 ஓம்ஸு 2 வாட்டு ரெசிஸ்டர் ஒன்று தேவைப்படும். நீங்கள் கம்மியான ஆடியோ போர்டு, உதாரணத்துக்கு டிடி 20 30 இந்த மாதிரி ஒரு 12 வோல்ட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி ஆடியோ போர்டாக இருந்துச்சுன்னா இந்த ரெசிஸ்டர் தேவை கிடையாது. இந்த கெப்பாசிட்டி மட்டும் கொடுத்தா போதும். இந்த கெப்பாசிட்டி பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு நான் போலாரிட்டி தான், எப்படி வேணாலும் மாற்றி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கெப்பாசிட்டியும் இந்த ரெசிஸ்டரையும் நம்ம ஒரு பின்னை வந்து நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். நான் கொடுக்குற பாருங்க, அதே மாதிரி நீங்கள் கொடுத்துங்க.
ரெண்டையும் ஒன்றா வச்சு இப்போ இது மாதிரி சால்டிங் பண்ணிக்கிங்க. இப்போ என்ன செய்யணும்னா இந்த கெப்பாசிட்டரோட இன்னொரு பின்னை நேராக இந்த டியூட்டரில் ப்ளஸ் சைடு நம்ம சால்டிங் பண்ணணும். தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ப்ளஸ்ஸு பின்னில் சால்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சைடு ரெசிஸ்டர் வருது பார்த்தீங்களா, அதான் இன்புட்டு, ப்ளஸ்ஸு இன்புட்டு. இப்போ நான் என்ன செய்யணும், இன்னொரு இதே மாதிரி ஒரு ஒயர் எடுத்துக்கலாம், ஸ்பீக்கர் ஒயரை. இப்போ அதே மாதிரி ஒரு ப்ளஸ் ஒயரை இந்த ரெசிஸ்டர் இன்புட்டில் ஒரு ப்ளஸ் ஒயரை ஜாயின் பண்ணுறேன். இப்போ இன்னொரு மைனஸ் ஒயரை இந்த டியூட்டரோட மைனஸு பின்னில் சால்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த ஒயருக்குள்ள இந்த ஒயரை நேராக நம்ம ஸ்பீக்கரில் ஒயர் ஜாயின் பண்ணோம்ல, அதில் மைனஸில் மைனஸ் ஒயரை ஜாயின் பண்ணிடுங்க, ப்ளஸில் ப்ளஸ் ஒயரை ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு கிட்ட காட்டுற பாருங்க, இந்த ஒயர் இன்புட்டு அந்த ஊஃபர்லேருந்து ஒரு ஒயரை அவுட் எடுத்து இந்த டியூட்டரில் மைனஸ் வந்து இந்த லெஃப்ட் பின்னில் கொடுத்துடணும். ப்ளஸ்ஸை வந்து ஒரு 15 ஓம்ஸ் 2 what resistor போட்டு ஒரு 105 PF capacity போட்டு இந்த ப்ளஸில் கொடுத்துடணும். டைரெக்டாக இந்த ஒயரை வந்து இந்த டியூட்டரில் கொடுக்கக்கூடாது. கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆம்பிளிஃபயரில் ஐசி சீக்கிரம் ஃபால்ட் ஆயிரும், இந்த டியூட்டரும் சீக்கிரம் போயிடும். அதனால் ஒரு ரெசிஸ்டர் அண்ட் கெப்பாசிட்டி போட்டு இந்த டியூட்டருக்கு லைன் கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த ஒயரை வந்து நம்ம ஆம்பிளிஃபயரில் யூஸ் பண்ணோம்னா ஆடியோ ரிசல்ட்டு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம ஒரு டூ வே ஸ்பீக்கருக்கு லைன் கொடுக்கணும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.